அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kallai MGR. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு வந்திருக்கக்கூடிய சில கேள்விகள், அதற்கான பதில்கள். ஸோ அதுதான் அந்த கான்செப்ட்டு. ஒன்றும் இல்லை. முதல் கேள்வி என்னன்னு பார்த்தலாமா? நீங்கள் யார், என்ன ஊர், ஓ எங்கிருந்து? ஓகே, நாம் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி. என்னுடைய பேர் வந்து மாதேஸ்வர உடையார். ஸோ அவ்வளோதான். அடுத்தது, நீங்கள் யாருடைய ஆதரவாளர் என்றால், நாம் வந்து எந்த கட்சிக்காரவங்களும் கிடையாது. பட் ஆனால் மோடியினுடைய ஆதரவாளர் கம்பல்சரி. ஏன்னா 10 ஆண்டுகளை தாண்டி முதலமைச்சராக கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக முதலமைச்சர், பிரதம மந்திரி இந்த மாதிரியான பதவிகள்ல இருந்து ஒரு சின்ன கரப்ஷன் கூட இல்லாத ஒரு உன்னதமான தலைவராக நான் மோடியை பார்க்குறேன். தேசத்தினுடைய நலனை முக்கிய குறிக்கோளாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அவருடைய நான் ஃபாலோவர் தான், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அடுத்தது, தமிழ்நாடு அரசு குறித்து உங்கள் கருத்து. தமிழ்நாடு அரசை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது. எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு யார் இருந்தா சார் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சிறுமி வழக்கில் ஒரு ஏடிஎம்கே பிரதமர் அதில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி இவர் தான் அந்த சாருன்னு சொல்லி அந்த நபரை கொண்டு வந்து இங்கே சட்டசபையில் சொல்கிறாங்க. ஸோ எந்த கேஸுக்கு எதை கொண்டு வந்து லிங்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ சீப்பாக போயிடுச்சு பாலிட்டிக்ஸ். ஸோ என்ன சொல்கிறது, இன்னொன்று என்னென்னா, மக்கள் வந்து சிந்திக்கணும். எப்படிப்பட்டவங்களெல்லாம் நம்ம ஆட்சியில் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத மக்கள் சிந்திக்கணும். என்னோடய கட்சிக்காரன் இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்றதுல தீவிரமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு பார்த்தீங்களா, என் கட்சிக்காரன்னாலும் தப்பு பண்ணால் இப்படித்தான் தண்டனை வாங்கி தருவேன்னு சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்துட்டு நெஞ்சு நிமிர்த்தி சொல்லியிருந்தாங்கன்னா இன்னமும் அவங்களுக்கு சிறப்பை சேர்த்துருக்கோம், கௌரவத்தை சேர்த்துருக்கோம். ஸோ அந்த பாலிட்டிக்ஸு இன்னமும் அவங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ அவ்வளோதான், மக்கள்கிட்ட விட்டுற வேண்டியதான். அதை அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்க அதிக நம்பிக்கை வச்ச அரசு. அடுத்தது, தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவர் உங்களுக்கு பிடிக்கும்? தமிழ்நாட்டிலையா? தமிழ்நாட்டில் ஏன் அஃப்கோர்ஸ் அண்ணாமலை தான். அண்ணாமலை ஐபிஎஸ் தான். அவருடைய நேர்மை, அவர் யார் கூடயும் கூட்டணி சேரக்கூடாது, தன் தலைமையில் கூட்டணி எல்லாம் தனி வழி அப்படின்னு அவர் எடுத்துகிட்டு இருக்கிற ரூட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆக்சுவலாக அது விஜயகாந்த் சார்கிட்டையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவரையும் கமுத்தி 2011 கமுத்தி விட்டாங்க, கூட்டணியில் சேர்த்து விட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவருடைய வீழ்ச்சி ஃபுல்லாக ஆரம்பிச்சது. ஸோ அண்ணாமலை ஸ்டெடியாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். பட் அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் கழட்டி விட்டாருன்னா நல்லாயிருக்கும். இந்த சீனியர் 30 வருஷம் 40 வருஷம் குப்பை கொட்டின கேஸ்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு முழுக்க முழுக்க ஒரு 50 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புதிய நபர்களாக இருந்தாலும் வாய்ப்பு கொடுத்து அவங்கள முன்னிறுத்தி இருந்தாருன்னா ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும். நாளாக நாளாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே ஏறி ஒரு நாள் கண்டிப்பாக சீக்கிரமாக ஆட்சியை பிடிச்சிடலாம். 2 to 3 எலெக்ஷனுக்குள்ளே இது நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். So Annamalai, I like a person of Tamil Nadu. Next, விஜயின் அரசியல் எப்படி? விஜயினுடைய அரசியல் நமக்கு தெரியல, அது நமக்கு அதில் பெருசாக உடன்பாடு கிடையாது. அது என்னைக்கு வந்து நான் என் கேரியரோட உச்சத்துலேருந்து நான் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னார், அன்னைக்கு அவர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ எதுக்கு இங்கே வந்திருக்காரு அரசியலுக்குன்றதும் புரிஞ்சு போச்சு. ஸோ அவரை பெருசாக நம்ம எடுத்துக்கிட வேண்டாம். ஏன்னா அவர் எப்படியும் ஒரு 4-5% ஓட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் ஆட்டோமேட்டிக்காக சினிமா நடிக்க போயிடுவார். ஸோ இளைஞர்கள் இந்த மாதிரி சினிமா கவர்ச்சியை நம்பி ஏமாறாமல் இருந்தால் நல்லாயிருக்குன்றது என்னுடைய கருத்து. ஸோ விஜய் வந்து நம்ம அரசியல்வாதியாக ஏற்றுக்கலை. ஸோ அவ்வளோதான். அடுத்தது, நீங்கள் எந்த செய்தி ஊடகத்தை ரெஃபர் பண்ணுறீங்களா? நம்ம செய்தி ஊடகத்தை எதையுமே ரெஃபர் பண்ணுறது கிடையாதுங்க. ஆனால் நீங்களே பாருங்கள், அதில் 95% வந்து டிஆர்பிக்கான கண்டென்ட் நியூஸாக தான் இருக்குமே தவிர நம்மளுக்கு தேவையான நியூஸ் அதில் 5% அதுக்கும் கீழே தான் இருக்கும். ஸோ செய்தி சேனல்கள் எல்லாமே இந்த கொலை, கொள்ளை, திருட்டு நடக்கிறது, இது என்னது குண்டு வெடிக்கிறது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, பாலியல் நியூஸு, கள்ளத்தொடர்பு, இப்படியான மோசமான செய்திகள் தான் நியூஸ் சேனல்லே வந்துகிட்ருக்கு. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையா, தேவையான நியூஸ் தானா அப்படின்றத கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஒவ்வொரு நியூஸும் பார்க்கும்போது எந்த சேனலாக வேணால் இருக்கட்டும், பார்க்கும்போது ஸோ இந்த நியூஸ் நமக்கு தேவையா, இந்த நியூஸை ஏன் போடுறாங்க, இதை ஏன் நாம் பார்க்கணும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் பாருங்கள். நியூஸ் சேனல்ஸ் இருக்குல்ல, அவங்களுடைய இந்த சுயரூபம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். டிஆர்பிக்காக தான் அவங்க சேனல்ஸ் நடத்திட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து என்னுடைய குருநாதர் மிஸ்டர் ஹேலர் பாஸ்கர் சார் சொன்னது தான். அதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே இந்த விஷயம் தெரிஞ்சது. நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நியூஸ் சேனலில் உளுந்து உளுந்து பார்த்துட்டு கிடப்பேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் அது தெரியும். ஸோ அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கான கேள்விகள் இப்போதைக்கு சில கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பார்த்து எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. Take care, bye. நன்றி, வணக்கம்.